ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம குட்டி விட்டி வெண்பொங்கல், அதாவது என் கையால் செய்கிற வெண்பொங்கல் மண்டபத்தில் செய்கிற மாதிரி நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு அளவோடு நான் இந்த செய்முறையை காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் எடுத்துக்கிட்டோம். பொங்கலுக்கு அதிகமாக எண்ணெய் சேர்க்குறதோ நெய் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே நான் நூறு கிராம் வச்சுருக்கேன், நான் எழுபத்தஞ்சி எம்எல் தான் சேர்ப்பேன். உங்களுக்கு வேணும்னா நூறு கிராம் சேர்த்துக்குங்க. மிளகு மிளகு ஒரு டீஸ்பூன். இங்கே என்ன செய்முறை, என்ன அளவு, என்ன பொருள் எல்லாமே நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. ஜீரகம் ஜீரகம் ஒரு டீஸ்பூனு. இப்போது நம்ம அடுத்தது கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்து தாளித்தா வாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும், சரிங்களா? கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. அப்புறம் நம்ம பார்க்க போகிறது முந்திரி. முந்திரி நான் இங்கே நூறு கிராம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம முந்திரி பொங்கலில் வந்து நம்ம எப்பயோ ஒரு ஐட்டம் செஞ்சாலுமே நல்லா நெய் முந்திரி சேர்த்து சாப்பிட்டா நமக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் தேவைக்கு நீங்கள் நூற்றி ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம், இரநூறு கிராமும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது இஞ்சி. இந்த இஞ்சி தான் பொங்கலுக்கு ரொம்ப முக்கியமான பொருள். நிறைய பேர் தலை சுற்றுது, மயக்கம் வரும்னு சொல்கிறாங்களே, அதை இந்த இஞ்சியை நம்ம நல் சேர்த்தாதான் நமக்கு அந்த பிரச்சனை அதிகமாக இல்லாமல் இல்லாமல் இருக்கும். இந்த இஞ்சியை நான் எப்படி சேர்க்குறேன்னு பாருங்கள். இப்போது பச்சை பருப்பு பச்சை பருப்பு நம்ம கா கிலோ அரிசி எடுத்து பச்சரிசி எடுத்துக்கிட்டால் நூற்றி இருபத்தஞ்சி கிராம், அதாவது அதுக்கு பாதி அளவுக்கு பச்சை பருப்பு சேர்த்துக்கங்க. பச்சை பருப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பச்சரிசி எடுத்துக்கிறோம். பச்சரிசி கொஞ்சம் விலை அதிகம் உள்ள பச்சரிசியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா நைஸாக இருக்கும், ரொம்ப குழ குழப்பாக இருக்காது. ஏன்னா ரொம்ப கம்மி விலையிலே இருக்குது, கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். நல்லா புது பச்சரிசியாக எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம நெய் நெய் தான் பொங்கலுக்கு ரொம்ப முக்கியம். நெய் எவ்வளோ அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு பொங்கல் நமக்கு நைஸாக வழவழப்பாக சாப்பிட நல்லா ருசியாக இருக்கும். பெருங்காயத்தூள் பார்க்குறோம். பொங்கலுக்கு கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. அது கொஞ்சமாக கரெக்டாக எங்கே சேர்க்கணும்னு சொல்கிற அந்த இடத்துல சேர்த்தா தான் உங்களுக்கு அதோடைய ஃப்ளேவர் அதிகமாக இல்லாமல் சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம அரிசியை வேக வைக்க ஒரு பாத்திரத்தில் தண்ணி, நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஜக்குக்கு நாலு ஜக்கு தண்ணி, நமக்கு மூணு ஜக்கு தான் தண்ணியோட அளவு. ஒரு ஜக்கு தண்ணி நம்ம கடைசியாக போ அரிசி வெந்த உடனே அள்ளி எடுத்துருவோம். அதை கண்டிப்பாக பாருங்கள். பக்கத்தில் பச்சை பருப்பு வேக வைக்க அது ஒரு பாத்திரத்தில் தண்ணி அளவு எடுத்துக்கிட்டோம். கா அரை கப்பு பச்சை பருப்புனா மூணு மூணு மடங்கு மூணு மடங்கு அதாவது மூணு கப்பு தண்ணி ஊற்றி பச்சை பருப்பை வேக வைக்கணும். எப்பவும் போல முன்னாடி நம்ம பச்சை அரிசியை நல்லா மூணு முறை தண்ணி ஊற்றி பிசைஞ்சு அலசி நம்ம அதை ஊற வச்சிடணும். அதேமாதிரி பச்சை பயிரை நல்லா மூணு முறை தண்ணி ஊற்றி அலசி நம்ம பிசைஞ்சு ஊற வச்சிடணும். உங்கள் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். பொங்கலுக்கு நமக்கு அந்த கிடைக்கிற அந்த சுவையும் அந்த கலரும் நமக்கு முக்கியமான ஒரு பங்கு பச்சை பருப்பு. நிறைய பேர் பச்சை பருப்பு எப்படி சேர்ப்பாங்கன்னா, கால் கிலோ அரிசி அளவுக்கு எடுத்துகிட்டு ஏதோ ரெண்டு டீஸ்பூன் மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும் அப்படின்னு செய்வாங்க. அது கிராமத்து சைடில் கண்டிப்பாக நீங்கள் கால் கிலோவுக்கு கால் கிலோ அளவு கூட சேர்க்கலாம். ஆனால் ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ஒன்றுக்கு பாதி, அதாவது ஒரு கிலோ பச்சரிசி செய்கிறீங்கன்னா அரை கிலோ பச்சை பருப்பு சேர்த்துக்குங்க. இப்போது நான் இங்கே நல்லா பாருங்களேன், இந்த தண்ணி வந்து கொதி வந்த பிறகு தான் நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக அந்த வேகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது நல்லா தீச்சல் இல்லாமல் இருக்குன்னா நீங்கள் கொதி வந்த பிறகு பருப்பை போட்டுக்குங்க. இப்போ நான் தண்ணி ஊற்றியாச்சு, அளவு தண்ணி கொதி வந்தோடனே பருப்பை சேர்த்து ரெண்டுமே வேகிற டைம் இருக்குது. ரெண்டுமே நமக்கு நல்ல பொச பொசன்னு வெந்தால் பிறகு நமக்கு எடுத்து இதை ஒன்றா சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி செய்முறை ஏன் செய்கிறோம்? நிறைய பேர் ஒரே அரிசி கூடவே பருப்பு போட்டால் வேக போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கண்டிப்பாக வெந்துடும். அப்படி செய்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலான்னா, முன்னாடி உலையில் பச்சை பருப்பை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா வெந்த பிறகு அரிசியை சேர்த்துக்குங்க. நமக்கு அந்த பச்சை பருப்பு குழையணும், அப்போ தான் வந்து நமக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நீங்கள் தனியாக பச்சை பருப்பு இதுமாதிரி அவிக்கிறீங்கன்னா, வேக வைக்கிறீங்கன்னா, இது கூட கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பொங்கி கீழே ஊற்றும் இல்லையா, அது அதிகமாக இல்லாமல் நல்லா உள்ளே வேகும். இந்த மாதிரி தண்ணியை தனியாக அரிசியை வேக வைக்கும் போது அரிசி நமக்கு கஞ்சி மாதிரி குழஞ்சி போகாது, ரொம்ப குழ குழப்பாக இருக்காது. முக்கியமாக அந்த ஒரு அளவு தண்ணி அதிகமாக வச்சு நான் எடுத்துருன்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த தண்ணி எடுக்கும்போது அதில் இருக்கிற அந்த கொழுகொழுப்பு கஞ்சி தன்மை, அதாவது அந்த கொழகொழப்பாக இருக்கு இல்லையா, அதை நம்ம அள்ளி எடுத்துட்டா நமக்கு அந்த பொங்கல் நல்லா தெளிவாக நமக்கு சாப்பிட்ற பதம் நல்லா வழவழப்பாக நைஸாக இருக்கும். சரிங்களா? இந்த ஒரு கான்செப்ட்டு. இன்னொன்று, அரிசி பார்த்திங்கன்னா முழுசாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அழுத்தி பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே வெந்து குழஞ்சி போன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம பொங்கல் செய்யும் போது நமக்கு அப்படியே சாப்பிட சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறது தான் இருந்தால் ரெண்டு ஒலைய வைக்கணும், தனியாக வேக வைக்கணும், இங்கே தனியாக வேக வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி இருக்கும். செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியான செய்முறை. நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல், தீச்சல் இல்லாமல், அந்த மாதிரி சில பேர்லாம் கெட்டி கெட்டியாக அந்த உருண்டை உருண்டையாக இருந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம செய்முறையில் செஞ்சால் பொங்கல் ஒரு தடவை சாப்பிட்டாலும் நல்ல வழவழப்பாக நைஸாக டேஸ்ட்டாக சூப்பராக சாப்பிட்லாம். சரிங்களா? இப்போது நம்ம ஒரு பக்கம் அரிசி வெந்துடுச்சு, ஒரு பக்கம் பச்சை பருப்பு வெந்துடுச்சு, ரெண்டுத்தையுமே ஆஃப் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம இந்த தாளிப்பு இதை போட்டு எடுத்துக்கலாம். ஒரு வானல் வச்சு நான் சொன்ன மாதிரி அந்த நூறு கிராமில் எழுபத்தஞ்சி எம்எல் கிராம் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நூறு கிராம் சேர்த்துக்குங்க. இதே ஈக்குவலில் எழுபத்தஞ்சி கிராம் நெய்யில் இப்போ ஒரு ஐம்பது கிராம் நம்ம தாளிப்புலையும் கொஞ்சம் இருபத்தஞ்சி கிராம் நம்ம பொங்கல் செஞ்சு கடைசியாக மேலே ஊற்றி கிளறி எடுத்திங்கன்னா நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு நெய் தேவைன்னா நூறு கிராம் நூற்றம்பது கிராம் சேர்த்துங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த வழவழப்பு நைஸு கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டுக்கிட்டோம், அப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுட்டோம், அப்புறம் அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுட்டோம். அதுக்கு நல்லா அது ஒன்று ஒன்று நல்லா பொரிஞ்சு நமக்கு அரை முக்கால் பதக்கு பொரியும் போது அடுத்தடுத்து சேர்க்கணும். நீங்கள் இந்த இடத்துல எந்த அளவுக்கு அனலை சரியான பக்குவத்தில், அதாவது என்னென்னா நம்ம எண்ணெய் காயும் போது கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சுன்னா அரை பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. அப்போ தான் நமக்கு சேர்க்குற பொருள் உடனே தீச்சல் இல்லாமல் நமக்கு நல்லா செவந்து வே பொரியும். சரியா? இப்போ முந்திரி பயிர் சேர்த்துட்டு நான் சொன்னேன்ல, அந்த இஞ்சியை எல்லாருமே நல்ல பொடியாக குச்சி குச்சியாக வெட்டி தோ தான் பொங்கலில் சேர்த்துப்பாங்க. அப்படி சேர்க்கும் போது சில பேர் வாயில் அதை மட்டும் வாயில் அந்த திகப்படும், அப்போது ரொம்ப கசப்பாக இருக்கும். அவங்களுக்கு அதுலேருந்தே அந்த பொங்கல் சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட் போயிடும். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கிட்டா வாசனையும் நல்லாயிருக்கும், இப்போ அந்த கசப்பும் அதிகம் தெரியாது. அதுவும் இஞ்சியை கூடுதலாக சேர்த்துறாதீங்க. கண்டிப்பாக தோலை உரித்து அரைச்சிக்கிங்க, இல்லை குச்சி குச்சியாக சின்ன சின்னதாக வெட்டி போடுங்க. இப்போது நம்ம அந்த அணு அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன் அந்த இஞ்சி போட்ட உடனே. அடுத்தது அந்த பச்சை பருப்பை வேக வச்சிருந்தால அதை இது கூட சேர்க்கும் போது இங்கே பாருங்களேன், அந்த பொங்கல் கலரு பொங்கல் மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்லா அந்த பச்சை பருப்பு அந்த தாளிப்பில் சேர்க்கும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். கடைசியாக அதாவது கொதிக்கவும் விடலை, அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பச்சை பருப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பெருங்காயத்தூள் ரொம்ப கொதியில் கொதிக்கும் போது சேர்த்திங்கன்னா நமக்கு அது கொஞ்சம் கசப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். அது நீங்கள் கடைசியாக மேலே கூட தூவிட்டு கிளறிக்கலாம், அந்த அளவுக்கு அதோடய ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். இப்போது நம்ம அந்த தண்ணியை எடுத்துட்டு நம்ம வச்சுருந்த அந்த பதம் அந்த சாதத்தில் நம்ம இவ்வளோ தாளிப்பு போட்டை எடுத்து அதில் ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். நல்லா கிளறிட்டு உங்களுக்கு அப்படி கொஞ்சம் தண்ணி மாதிரி, அது ரொம்ப இல்லாமல் அப்படி ஒரு அள்ளி ஊற்றுனா ஊற்றுற மாதிரி இருக்கணும். இதில் உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா நீங்கள் அந்த சுடு தண்ணிக்கு அது கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. நான் முன்னாடி இது சொல்ல மறந்துட்டேன். சாப்பாடு வே அந்த அரிசியை வேக வைக்கும் போது முக்கால் பாகம் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கடைசியாக நம்ம செக் பண்ணிட்டு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சரியா? நீங்கள் முன்னாடியே நிறையா சேர்த்துட்டு அதிகமாகிடுச்சுன்னா பொங்கலை நம்ம எதுவுமே செய்ய முடியாது. நான் சொன்னேன்லே அந்த இருபத்தஞ்சி கிராம் அந்த எம்எல் நெய்யை கடைசியாக மேலே ஊற்றி அப்படியே ஒரு கிளறி சாப்பிட்டா பொங்கல் சூப்பராக இருக்கும். நீங்கள் பொங்கலை நல்ல வழவழப்பாக வேணும், நைஸாக வேணும்னா முக்கியமாக ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் எந்த அளவுக்கு நெய் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த வழவழப்பும் நைஸும் கிடைக்கும். ஏன்னா நம்ம பொங்கலை நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட மாட்டோம். எங்கேயாவது ஹோட்டலில் போனால் சாப்பிடும், இல்லைன்னா வீட்டில் எப்போயாவது ஃபங்க்ஷன் நாள், இல்லை எல்லாம் கும்பலாக இருக்காங்க, இல்லை நம்ம ஆசைப்பட்டு செஞ்சால் தான் அது செஞ்சு சாப்பிடும். அந்த மாதிரி செய்யும்போது நல்லா இந்த மாதிரி நல்லா எல்லா பொருளும் நல்லா சேர்த்து ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த செய்முறை கொஞ்சமாக செய்கிறத விட நீங்கள் நிறைய செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த நிறைய எனக்கு தெரியும், பொங்கலில் இந்த கிராம சைடில் செய்யும் போதெல்லாம் நான் இந்த உருண்டை உருண்டையாக இருக்கும், சாதம் வேகாமல், அது இல்லாமல் அடியில் தீச்சல் பிடிச்சிருக்கும், நிறைய விஷயம் இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி இதுவே இருக்காது. இப்போது இந்த பதத்தில் நீங்கள் சூட்டில் இருந்தால் தான் உங்களுக்கு ஆறி நமக்கு கரண்டியில் அள்ளி வைக்கிற பதத்துக்கு சூப்பராக வரும். அது இல்லாமல் நிறைய பேர் முன்னாடியே நெய் தெரியலன்னு சொல்லிட்டு நெய் ஊற்றிக்கிட்டே இருந்துருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஆறின பிறகு லேசாக அந்த சொரத்து வர மாதிரி அந்த நெய் நமக்கு அப்போ தான் கடைசியாக தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நெய் நீங்கள் சேர்த்துக்குங்க. நம்ம நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்ணும், ருசியாக சாப்பிட்ணும்னு நினைப்போம். நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் அதிகமாக சேர்த்துட்டா அது நமக்கு திகட்டுற மாதிரி இருக்கும். செஞ்சது இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ காஸ்ட்டு செலவு பண்ணி செஞ்சோம், சாப்பிட முடியலன்னு ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு முறை நீங்கள் செஞ்சு பார்த்து சில தவறுகள் கண்டிப்பாக நடக்கிறதான அதிக வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்க்கும்போது தான் மறுமுறை நீங்கள் அதை நல்லா சூப்பராக தெளிவாக செய்முறையோடு செஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போது நீங்கள் ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா கப்பில் கொண்டு வந்து பொங்கல் வச்ச உடனே அப்படியே கேக் மாதிரி அப்படியே க அப்படியே இருக்கும். அது எப்படின்னா எப்போவுமே நாங்கள் மண்டபத்திலும் சரி ஹோட்டல்லும் சரி காலையில் மொத ச டிஷ்ஷாக பொங்கல் தான் செய்வோம். ஏன்னா அது எந்த அளவுக்கு ஆறுதோ அப்போ தான் அந்த அளவுக்கு நமக்கு அது சாப்பிட்ற பதம் கிடைக்கும். சரிங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக பொங்கலில் வனஸ்பதி அதாவது டால்டா சேர்த்துப்பாங்க. ஏன்னா அது சேர்த்தாதான் ரொம்ப நமக்கு அந்த நைஸு அந்த வழவழப்பு அதிகமாக இருக்கும். சாப்பிடவும் நமக்கு அப்படியே ஒரு மாதிரி அப்படியே நாக்கில் அப்படியே கரைஞ்சி உள்ளே போகும். இதை கண்டிப்பாக மண்டபத்தில் செய்யும் போது கண்டிப்பாக எல்லாமே சேர்த்து தான் செய்வாங்க. வீட்டில் செய்யும் போது நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வேணாம். ஆனால் நான் எப்போயோ ஒரு முறை செய்கிறேன், நல்லா ரொம்ப நல்லா இருக்கணும்னா கண் கொஞ் கொஞ்சமாக ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வனஸ்பதி டால்டா சேர்த்துக்குங்க. அதுக்காக மண்டபத்திலலாம் சேர்க்காம செய்வான்னு மட்டும் நினைக்க நினைக்காதீங்க. மண்டபத்தில் செய்யும் போது வனஸ்பதி டால்டா சேர்த்து தான் செய்வாங்க. அப்புறம் ஒரே ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஐயர் வீட்டு பொங்கல் சொல்கிறாங்கல்ல, அதுக்கு முக்கிய ஒரே காரணம் பச்சை பருப்பு, பச்சை பருப்பு, பச்சை பருப்பு. ஒன்றுக்கு ஒன்று அளவுக்கு சேர்த்து செய்யும் போது நமக்கு அதிக சுவை டேஸ்ட்டு கிடைக்கும். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப முக்கியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி.